ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மியூசிக் டைரக்டர் Anirudh அவர்களோட லைவ் கன்சர்ட்ல Adhik Ravichandran போயிருக்காரு. அங்க செம்மையான என்ஜாய் பண்ணியிருக்காரு. அண்டு இப்போ இந்த வீடியோ வந்ததுலேருந்து நம்ம ஜிபியு டைரக்டர் Adhik Ravichandran வந்திருக்காரு. அப்போ கன்ஃபார்மா ak64 படத்துக்கு Anirudh தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸா நம்ம ak64 படத்தோட அப்டேட்டுக்கு நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. Adhik Ravichandran தான் படத்தோட டைரக்டர் அப்படின்னு அவரே அபிஷியலா சொல்லியிருந்தாரு. மியூசிக் டைரக்டர் யாரு, ஜி பிரகாஷா இல்ல அனிருத்தா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்திருந்தோம். ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பார்ட்டில Ajith Kumar and Adhik Ravichandran, Suresh Chandra, Siruthai Siva, AR Murugadoss இப்படின்னு எல்லாரும் கெட் டுகெதர் பார்ட்டி பண்ணியிருந்தாங்க. அப்போ அதுல Anirudh இருந்ததை பார்த்துட்டு கண்டிப்பா Anirudh, Ajith, Adhik Ravichandran இவங்க 3 பேர் காம்போல தான் ak64 உருவாக போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருந்தது. அண்ட் அது அபிஷியலா வரணும்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அனிருத்தோட லைவ் கன்சர்ட்ல Adhik Ravichandran போனதை பார்த்து கன்ஃபார்மே பண்ணிருக்காங்க, கண்டிப்பா Anirudh தான் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு. நம்ம ஃபேன்ஸும் அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விடாமுயற்சி படத்துல Anirudh போட்ட பிஜிஎம் இன்னமும் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கும். அண்ட் அந்த லைவ் கன்சர்ட்ல கூட மத்திக்கிச்சி சாங் அண்ட் ஆலுமா டோலுமா இப்படின்னு இந்த சாங்கை போட்டு வேற லெவல் வைப் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு ஒரு தரமான அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆக போகுது. சீக்கிரமே அந்த அனௌன்ஸ்மெண்ட் கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Anirudh தான் ak64 படத்தை மியூசிக் டைரக்டர் அப்படின்னு நியூஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.